வணக்கம் அன்பர்களே, இன்று ஒரு ஜோதிட தகவல். சில பேருக்கு பெற்ற தாய் தந்தரையே தந்தையருக்கே நம்மை பிடிக்காமல் போகலாம். தாய் தந்தையருக்கே தன்னுடைய பிள்ளைகளை பிடிக்காமல் போகலாம். பிள்ளைகளுக்கு தாய் தந்தையரை பிடிக்காமல் போகலாம். உடன் பிறந்தவர்கள் நம்மை பிடிக்காமல் போகலாம். நாம் பழகக்கூடிய இடத்திலே, வெளி உலகத்திலே, சமுதாயத்திலே நம்மை பிடிக்காதவர்கள் உண்டு, நண்பர்கள் உண்டு. பொதுவாக பிள்ளைகள் மீது பெற்றோர்கள் பாசம் காட்டுவார்கள், அன்பாக இருப்பார்கள், நட்பு பாராட்டுவார்கள். பொதுவாக பிள்ளைகள் பெற்றோர்கள் மீது அன்பாக இருப்பார்கள், பாசமாக இருப்பார்கள், நட்பு பாராட்டுவார்கள். சில சமயத்திலே சில குடும்பங்களிலே பெற்றோர்களுக்கே தங்கள் பிள்ளை மீது வெறுப்பு, பகை உணர்வு இருக்கலாம், இருக்கின்றது, பார்க்கின்றோம். சில குடும்பங்களிலே பிள்ளைகளுக்கே பெற்றோர்கள் மீது பகை உணர்வு பாராட்டுகிறார்கள். வெளி உலகத்திலே பழகக்கூடிய இடத்திலே, பள்ளியிலே, வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே நமக்கு நண்பர்களும் உண்டு, பகைவர்களும் உண்டு. அவ்வாறு பகைவர்களிலே, எதிரிகளிலே சில எதிரிகள் நமக்கு வெளிப்படையான எதிரிகளாக இருப்பார்கள். நேருக்கு நேர் நம்மை எதிர்த்து பேசுவார்கள், வாதிடுவார்கள், போராடுவார்கள், சண்டையிடுவார்கள். ஆனால் சில எதிரிகள் மறைமுகமாக நமக்கு எதிரிகள் இருப்பார்கள். நமக்கு நம்மிடம் நேரடியாக மோதாமல், சண்டையிடாமல் மறைமுகமாக நமக்கு எதிரிகளாக இருப்பார்கள். சிலர் நம்முடைய செயல்பாடுகளுக்கு மறைமுகமாக எதிர்ப்பு, நம்முடைய ஒரு கருத்துக்களுக்கு மறைமுகமான எதிர்ப்பு, தான் நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்காமல் பிறர் மூலமாக மறைமுகமாக நமக்கு எதிர்ப்பு காட்டுவார்கள். மகை மறைமுக எதிரிகள் உண்டு, வெளிப்படையான எதிரிகளும் உண்டு, மறைமுகமான எதிரிகளும் உண்டு நாட்டிலே, வாழ்க்கையிலே. ஒரு ஜாதகத்திலே ஆறாம் இடம் என்பது வெளிப்படையான எதிரிகளை காட்டக்கூடியதாகும். பன்னிரெண்டாம் இடம் என்பது மறைமுகமான எதிரிகளை காட்டக்கூடியதாகும். அந்த ஆறாம் இடம் என்ற அந்த வெளிப்படையான எதிரிகள் சிலருக்கு அவரிடம் எதிர்த்து போராட, வாதிட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். அதற்கு ஒரு ஜாதகத்திலே பகைஸ்தானம் ஆறாம் இடமாகும். லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் என்பது பகைஸ்தானமாகும், எதிரி ஸ்தானமாகும். அந்த பகை ஸ்தானாதிபதி, அந்த எதிரி ஸ்தானாதிபதி அந்த ஆறாம் இடத்திலிருந்து ஆறாம் இடமாகிய பதினொன்றாம் இடத்திலிருந்து விட்டால் அந்த வெளிப்படையான எதிரிகள் அந்த ஜாதகரை எதிர்த்து, நேருக்கு நேர் எதிர்த்து போரிட, வாதிட, கருத்து மாறுபட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஆறாம் இடம் என்பது கன்னி, கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுடைய வெளிப்படையான எதிரிகள் அவரிடம் நேரடியாக பேச, போரிட, வாதிட, கருத்து மாறுபட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்திலே இருந்துவிட்டால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுடைய வெளிப்படையான எதிரிகள் நேரடியாக மோதிட, வாதிட, சண்டையிட, கருத்து வேறுபட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஆறாம் இடம் விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவருடைய வெளிப்படையான எதிரிகள் அவரிடம் நேரடியாக மோதிட, வாதிட, போராட, கருத்துக்கள் மாறுபாடு சொல்ல தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள், பயப்படுவார்கள். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஆறாம் இடம் தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவருடைய எதிர் வெளிப்படையான எதிரிகள் அவரிடம் நேரடியாக மோத, வாதிட, போரிட, கருத்து மாறுபட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாக சனி பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவருடைய வெளி வெளிப்படையான எதிரிகள் நேரடியாக மோதிட, வாதிட, போரிட, கருத்து மாறுபட தயங்குவார்கள், யோசிப்பார்கள், பின்வாங்குவார்கள். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவருடைய எதிர் வெளிப்படையான எதிரிகள் அவருடைய நேரடியாக மோதிட, வாதிட, போரிட, கருத்து மாறுபட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவருடைய வெளிப்படையான எதிரிகள் அவரிடம் நேரடியாக மோதிட, வாதிட, போராட, கருத்து வேறுபட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள், எதிர்த்து போரிட மாட்டார்கள், எதிர்த்து வாதிட மாட்டார்கள். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருடைய வெளிப்படையான எதிரிகள் அவரை நேரடியாக எதிர்த்து போரிட, வாதிட, கருத்து வேறுபட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடத்திலிருந்து விட்டால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவருடைய வெளிநாட்டு வெளி வெளிப்படையான எதிரிகள் அவரிடம் நேரடியாக மோதிட, வாதிட, போரிட, கருத்து மாறுபட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஆறாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே மகரம் லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் மகரம் மகரம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருடைய வெளிப்படையான எதிரிகள் அவரிடம் நேரடியாக மோதிட, வாதிட, போரிட தயங்குவார்கள், யோசிப்பார்கள், பின்வாங்குவார்கள், எதிர்த்து போராட மாட்டார்கள். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவருடைய வெளிநாட்டு வெளிப்படையான எதிரிகள் வெளிப்படையான எதிரிகள் நேரடியாக மோதிட, வாதிட, கருத்து வேறுபட, போராட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவருடைய வெளிப்படையான எதிரிகள் நேரடியாக மோதிட, வாதிட, கருத்து மாறுபட, கரு போராட யோசிப்பார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்குரியவன் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருடைய வெளிப்படையான எதிரிகள் அவரிடம் நேரடியாக போர் போரிட மாட்டார்கள், சண்டையிட மாட்டார்கள், கருத்து மாறுபாடு சொல்ல மாட்டார்கள், தயங்குவார்கள், பின்வாங்குவார்கள். அந்த எதிரிகள் அவரை எதிர்த்து நிற்க மாட்டார்கள் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.